Yesterday my life, I love you. I love you, love you, love you. Darling, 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 I love, I love you. I love you.
Boney M disco song nineteen seventy செவனில் ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே ரெண்டு லைன் தான் டியூன் போட்டிருக்காங்க. இந்த ரெண்டு லைனை ரிப்பீட் பண்ணி ரிப்பீட் பண்ணி மூன்றரை நிமிஷத்துக்கு பாடியிருக்காங்க. இந்த பாட்டோட மொத்தம் டைமிங்கே பார்த்தீங்க அப்படின்னா மூ மூணு நிமிஷம் முப்பது செகண்ட் வருது. அது எல்லாமே வந்து அரைச்சாமவே தான் அரைச்சிருக்காங்க. திரும்ப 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 முதல் ரெண்டு லைன் டியூனே திரும்ப திரும்ப பாடியிருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கேல் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்கேல் சேஞ்சஸ் என்னன்றதை நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பேக்ரவுண்ட் மியூசிக்ன்றதே கிடையாது இதில். மேக்ஸிமம் இந்த பாப் மியூசிக்கில் வந்து பின்னணி இசை வராது, வெறும் டியூன் மட்டும் பாட்டு மட்டும் பாடிட்டு போயிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் வேணால் ட்ரம்ஸ் ஃபில்லுன்னு வேணால் வரும், இசைன்றது இருக்காது. ஆனால் தமிழ் பாடலில் பார்த்தீங்க, அதுவும் இந்த பிரியா பட பாடலில் பார்த்தீங்க அப்படின்னா மூணு பின்னணி இசை வருது. மொத்த நிமிஷம் வந்து நாலு நிமிஷம் நாற்பது செகண்ட்ஸ் வருது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரே டியூனு, அதுவும் அந்த டியூனில் ரெண்டு லைன் தான், அது வந்து மூணு வேரியேஷனில் பாடுறாங்க. நமக்கு கேட்கும்போது டியூன் வேறு வேறு மாதிரி இருக்கும், ஆனால் ஒரே டியூன் தான் மூணு ஸ்கேலில் சேஞ்ச் பண்ணி பாடுறாங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு டெவலப் பண்ண தெரில, இம்ப்ரூவ் பண்ண தெரில அப்படின்னு தான் சொல்லணும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சாங் வந்து இந்த கார்டில் போகுது, சி மைனரில் போயிட்டுருக்கு. அடுத்து டி மைனர், அடுத்து E flat minor. So scale மட்டும் சேஞ்ச் பண்ணி ஒரே டியூனை வந்து அரைச்சமாகவே அரைச்சி பாடிக்கிட்டு இருக்கலாங்க தவிர புதுசாக வந்து எதுவுமே இம்ப்ரூவ் பண்ணலை. புது புதுசாக டியூன் வந்து எதுவும் போடல. ரெண்டே ரெண்டு டியூ லைன் டியூன் தான்.
இளையராஜா பாடல்களை நாம் எல்லாம் அதிகமாக விரும்புறதுக்கு காரணம் ரெப்புடேஷன் அதிகமாக இருக்காது. அதான் ரிப் ரிப்பீட் பண்ணுறது ரொம்ப இருக்காது. ஏதோ ஒரு இடத்து ஒரு சில இடங்களில் தேவையான இடங்களில் ரிப்பீட் பண்ணியிருப்பாங்களே தவிர மேக்ஸிமம் வந்து ரெப்புடேஷனை வந்து அவாய்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அந்த இங்கிலீஷ் பாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இம்ப்ரூவ் பண்ண தெரியாமல் டெவலப் பண்ண தெரியாமல் அரைச்சமாகவே திரும்ப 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 அரைச்சிட்டு இருப்பாங்க. அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் நம்ம அதை கேட்டு அந்த மயக்கத்திலே இருப்பாங்களா, நாலு நிமிஷத்தை பாட்டை முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கையையும் காலையும் ஆட்டி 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 பா டான்ஸு வேறு. அதுவும் அந்த ஒரே ஸ்டெப் மூமெண்ட்டு தான். எப்படி மியூசிக் அரைச்சமாகவே அரைக்கிறாங்களோ அந்த கையை கால் ஆட்டுறதையும் ஒரே ஸ்டெப் மூமெண்ட்டு தான். இவங்களுக்கு வந்து ஒரு ப்ரெட்டும் ஒரு சிக்கன் பீஸ் இருந்தால் போதும், முடிஞ்சிடும். ஆனால் நம்ம தமிழர்களுக்கு வந்து அப்படி கிடையாது. சாம்பார் சாதம், அப்புறம் ரசம், புளிக்குழம்பு, பொரியல், அப்பளம், கூட்டு, வடை பாயாசம், இதெல்லாம் இருந்தால் தான் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். அந்த மாதிரி இந்த பிரியா பட பாடல்கள் அது மட்டும் இல்லை, இளையராஜா சாரோட எல்லா பாடல்களுமே வந்து ரெப்புடேஷன் வந்து கம்மியாக இருக்கும். அதில் புது புது விஷயங்கள் அதிகமாக இருக்கும். அதனால தான் நம்ம வந்து இளையராஜா சார் பாடல்களை வந்து ரொம்ப வந்து விரும்புகிறோம். இப்போ நாம் மட்டும் இல்லை, வெளிநாட்டுக்காரனு இங்கே வந்து அவரை பார்க்க வரோம். அவரோட இசை இசையில் வந்து மயங்கி அவரை பார்க்கணும் அப்படின்ற ஆர்வத்தில் இங்கே வந்து அவரை பார்த்துட்டு அவரோட பாடல்களை வந்து நிறைய கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி இருக்கிற மாதிரி நினச்ச ஒன்றெல்லாம் எந்த பாட்டையும் கேட்டுற முடியாது. அந்த காலத்தில் அந்த காலத்தில் வந்து என்ன வெளிநாட்டு பாடல்கள் இருக்குதோ அதுக்கு அந்த தான் கேட்க முடியும். அப்படி வந்து இவங்களுக்கு இந்த சாங் வந்து அவரோட ஏஜில் வந்து இந்த பாட்டை கேட்டிருக்கலாம். அதை இன்ஸ்பிரேஷனாக வச்சு அந்த பாட்டை முழுசாக கேட்டிருக்கலாம். கேட்டுட்டு திரும்ப திரும்ப வந்து ரெப்பீட் ஆனதை வந்து அவரால் நம்மளாலே புரிஞ்சிக்க முடியுது, அவங்க நல்லா புரிஞ்சிருப்பாங்க. அப்போது வந்து அந்த ரெண்டு லைன் எடுத்து இவர் இவரோட ஸ்டைலில் வந்து இம்ப்ரூவ் பண்ணி வெறும் டியூன் மட்டும் இல்லை, வெறும் பாடல்கள் மட்டும் இல்லை, இதெல்லாமல் மூணு பிஜிஎம், ஒரு ஒரு பிஜிஎம்மே வந்து ஒரு நிமிஷம் ஒரு அரை நிமிஷம் வருது. அப்போ ஒன்றரை நிமிஷத்துக்கு மூணு பிஜிஎம் போட்டிருக்காங்க. ரிதம் பேட்டர்னே ரொம்ப நல்லாயிருக்கும். சரணமே வந்து இவரோட க்ரியேட்டிவிட்டி தான் இருக்குது. அவங்க வந்து வெறும் பல்லவி மட்டும்தான் போட்டிருக்காங்க. இப்போ நம்ம பாடல்களில் வந்து ஒரு பல்லவி, பிஜிஎம், சரணம், அதுக்கப்புறம் வந்து பிஜிஎம், சரணம், மறுபடியும் பிஜிஎம், சரணம், மறுபடியும் பல்லவி.
ரெண்டு மூணு ச மூணு சரணம் வருது, மூணு பிஜிஎம் வருது இந்த பாட்டில். ஆனால் அவங்க வந்து ஒரு பல்லவி மட்டும்தான், உங்களுக்கு புரியணும்னா பல்லவி மட்டும்தான் மூன்றரை நிமிஷத்துக்கு அதையே திரும்ப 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 பாடி வச்சுருக்காங்க. அதனால் வந்து அவங்களுக்கு வந்து டெவலப் பண்ண தெரில. ஒரு ரெண்டு லைன் கிடச்சிருக்கு. எல்லா பாடல்களுமே அப்படி தான், ரெண்டு லைன் மூணு லைன் தான் இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து திரும்ப அதை இம்ப்ரூவ் பண்ண தெரியாமல் அரைச்சாமாவே அரைச்சிட்டு இருப்பாங்க. ராஜா சார்கிட்ட அப்படி கிடையாது. ஒரு லைன் கிடைச்சாலுமே அந்த ஒரு லைனை பத்து லைனை வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொண்டு போவாங்க. அதுதான் வந்து ராஜா சார்கிட்ட இருக்கிற ஒரு பெரிய திறமையே. அதனால தான் வந்து இன்றைக்கி உலகமே வந்து அவரை பார்த்து வியந்து பார்க்குறாங்க, இப்படி ஒரு திறமைசாலியா அப்படின்னு. அவங்களே வந்து நம்ம நாட்டுக்கு வந்து அவரை தேடி வந்து பார்க்குறாங்கன்னா பார்த்துக்கோங்களேன்.
நிமிஷம் சங்க அறுத்துருவேன்டா. ஐயோ ஆண்டவா,
நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஊழ உள்ள சவுண்ட் ஓவரா இருக்கு. என்ன இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது.
எப்படியா?
வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர.
போடுறா. ஐயோ ஐயோ வலிக்குதுடா.
ஒழுங்கா கஞ்சியை குடிச்சோமா வீட்டுல இருந்தமாண்டி இருந்ததே கிடையாது. எப்ப
அந்த அந்த சல்லி பசங்க சவகாசம் வேண்டான்னு சொன்ன இல்லையா, எதுக்கு இப்படி போய் அசிங்கப்பட்டு வந்து நிக்கிற?